பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஜராசந்தனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதிவு. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ணர் எப்படி ஜராசந்தனை வீழ்த்தினார் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஜராசந்தன் மகத நாட்டுக்கு அரசனான பிறகு தன்னுடைய மருமகனை கொன்னத்துக்காக கிருஷ்ணரை பழிவாங்க துடிக்கிறான். அதனால தான் அவன் பதினெட்டு முறை கிருஷ்ணரோட போர் புரிஞ்சான். ஆனால் ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணர் தப்பிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் மகதப்படை தொட முடியாத தூரத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். பாலைவனத்தை கடந்து துவாரகாபுரின்ற நகரத்தை உருவாக்கி அங்கே தன்னுடைய ராஜ்யத்தை நிறுவினார். ஆனால் அதற்கு பிறகும் ஜராசந்தனுக்குள்ளேயும் கிருஷ்ணருக்குள்ளேயும் பழிவாங்குதல்ன்ற நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. ரெண்டு பேருமே சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தாங்க. அந்த சமயம்தான் பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் ராஜசூய யாகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை பற்றி கிருஷ்ணர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. இந்த ராஜசூய யாகம் பண்ணுறது சாதாரண காரியம் இல்லை. எல்லா அரசர்களும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கணும், இவங்களை அரசர்களை அங்கீகரிக்கணும். அதை பற்றி கிருஷ்ணர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது கிருஷ்ணர் மகத மன்னன் ஜராசந்தனை பற்றி சொல்கிறார். நூறு அரசர்களை ருத்ரனுக்கு பலி கொடுக்கறதா ஜராசந்தன் சபதம் போட்டிருந்தான். அதில் எண்பத்தி ஆறு அரசர்களை சிறைப்படுத்தி வச்சிருந்தான். ஒருவேளை பாண்டவர்கள் ஜராசந்தனை வென்றெடுத்தா அந்த எண்பத்தி ஆறு அரசர்களுடைய ஆதரவு பாண்டவர்களுக்கு கிடைக்கும். கிருஷ்ணருடைய யூகம் இதுதான். இதை பற்றி தர்மர்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் ஜராசந்தனை போரில் வென்றெடுக்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா மகதப்படை மிகப்பெரியது. அதனால் ஜராசந்தனை வீழ்த்த கிருஷ்ணர் வேறு வழியை கையாளுறார். தன்னோடு பீமனையும் அர்ஜுனனையும் அனுப்பி வைக்க சொல்கிறார். இந்த மூவரும் மகத நாட்டை நோக்கி புறப்படுறாங்க. வந்திருப்பது பீமன் தான், arjunan தான், கிருஷ்ணர் தான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்தணர்களாக மாறுவேடமிட்டு மகத நாட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அங்கே ஜராசந்தன் இவங்களை வரவேற்று அந்தணர்களுக்கு உரிய மரியாதையை செஞ்சு நல்லா உபசரிக்கிறான். ஆனால் அவன் கூர்ந்து கவனிக்கும் போது வந்திருக்கிறது அந்தணர்கள் இல்லை அப்படின்னு தெரிய வருது. உடனே மூவரும் மாறு வேடத்தை கலைச்சு தங்களோடு போர் புரியுமாறு ஜராசந்தனுக்கு அறைகூவல் விடுக்கிறாங்க. அப்போ ஜராசந்தன் பீமனை தேர்ந்தெடுக்கிறான். பீமனுக்கும் ஜராசந்தனுக்கும் மல்யுத்தம் தொடங்குது. இருவருக்கும் இடையில கடுமையான யுத்தம் நடக்குது. இருபத்தி ஆறு நாட்கள் அந்த யுத்தம் நீடிச்சதுன்னு மகாபாரத கதைகள் சொல்லுது. அந்த யுத்தத்தின் கடைசி கட்டத்தில் கிருஷ்ணர் ஒரு கோரப்புல்லை எடுத்து பீமனுக்கு செய்கை காட்டுற விதமாக அந்த கோரப்புல்லை ரெண்டா கிழிக்கிறார். குறிப்பிருந்த பீமனோ ஜராசந்தனை கீழே தள்ளி அவனை ரெண்டா கிழி தெரிகிறான். ஆனால் அரங்கத்தில் இருந்த யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஜராசந்தனுடைய பிறப்பு காரணமாக அவனுடைய கிழிந்த உடல்கள் ஒன்று சேருது. அவன் மீண்டும் பீமனோட போர் புரிகிறான். ஒரு கட்டத்தில் பீமனுக்கு நம்பிக்கையே போயிருது, இவனை வீழ்த்த முடியாது அப்படின்னு நினைக்கிறான். அப்போ பீமனுக்கு அறிவுரை சொல்லி கிருஷ்ணர் அவனை போர் புரிய சொல்றார். இருவருக்கும் கடுமையான யுத்தம் நடக்குது. மீண்டும் கிருஷ்ணர் பீமனுக்கு செய்கை காட்டுற விதமா ஒரு கோரப்புல்லை எடுத்து ரெண்டா கிழிக்கிறார். இம்முறை அந்த கோரப்புல்லை எதிரெதிர் திசைகளில் போடுறார்.
அதை பார்த்துட்டு beema அதே போல் ஜராசந்தனை கீழே தள்ளுறான், ரெண்டா கிழிக்கிறான். அவனுடைய உடல் பாகங்களை எதிரெதிர் திசைகளில் போடுறான். அரங்கமே ஜராசந்தனுடைய உடல் ஒன்று சேரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இம்முறை ஜராசந்தனுடைய உடல்கள் ஒன்று சேரலை. அதோட jarasanthan மடிந்தான்ற செய்தி பாரதம் முழுக்க பரவுது. எல்லாரும் திகைச்சு போகிறாங்க. ஜராசந்தனுடைய பிணை கைதிகளான அந்த எண்பத்தி ஆறு அரசர்களையும் பாண்டவர்கள் விடுதலை செஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நாட்டை அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு பெரும் ஆதரவோட ராஜசூய யாகத்தை பாண்டவர்கள் நடத்தி முடிக்கிறாங்க. ஒருவேளை jarasanthan உயிரோட இருந்திருந்தான்னா குருஷேத்திர போரில் கௌரவர்கள் ஜெயிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படியான ஒரு மாவீரன் தான் இந்த jarasanthan. இந்த ஜராசந்தனுடைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாதவன். நன்றி, வணக்கம்.